அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி மூணு அத்தியாயம் ஒன்று இறைச்செய்தியின் ஆரம்பத்தின் தொடர்ச்சி. ஆயிஷா ரலி அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துவக்கத்தில் இறைச்செய்தி தூக்கத்தில் தோன்றும் நல்ல கனவுகளிலே வந்தது. அப்போது அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அது அதிகாலைப் பொழுதின் விடியலைப் போன்று தெளிவாக இருக்கும். பின்னர் தனிமையில் இருப்பது அவர்களின் விருப்பமாயிற்று. ஹீரா குகையில் அவர்கள் தனித்திருந்தார்கள். தங்களின் குடும்பத்தாரிடம் திரும்பி வருவதற்கு முன் பல இரவுகள் அங்கே தங்கியிருந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு இருந்தார்கள். அந்த நாட்களுக்கான உணவை தம்மோடு கொண்டு செல்வார்கள். அது முடிந்ததும் மீண்டும் தங்களின் துணைவியார் கதீஜா ரலியல்லாஹு அவர்களிடம் திரும்பி வருவார்கள். அதே போன்று பல நாளுக்குரிய உணவை கொண்டு செல்வார்கள். இந்நிலை ஹீரா குகையில் அவர்களுக்கு சத்தியம் வரும் வரை நீடித்தது. ஒரு நாள் ஒரு வானவர் அவர்களிடம் வந்து ஓதும் என்றார்கள். அதற்கு அவர் அதற்கு அவர்கள் நான் ஓதத் தெரிந்தவனில்லையே என்றார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்நிலையை பின்வருமாறு விளக்கினார்கள். அவர் என்னைப் பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இறுகக் கட்டியணைத்து பிறகு என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதும் என்றார்கள். அப்போது நான் ஓதத் தெரிந்தவனில்லையே என்றேன். இரண்டாவது முறையும் அவர் என்னைப் பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இறுகக் கட்டியணைத்து என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதும் ஓதும் என்றார்கள். அப்போதும் நான் ஓதத் தெரிந்தவனில்லையே என்றேன். அவர் என்னை மூன்றாவது முறையாகவும் கட்டியணைத்து விட்டுவிட்டு படைத்தவனாகிய உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரால் ஓதும். அவனே மனிதனின் அலக்கில் கருவளர்ச்சியின் ஆரம்ப நிலையில் இருந்து படைத்தான். ஓதும், உம்முடைய இரட்சகன் கண்ணியம் மிக்கவன் என்றார். மேலும் ஆயிஷா ரலி அவர்கள் கூறினார்கள், பிறகு இதயம் படபடத்தவர்களாக அந்த வசனங்களுடன் தம் துணைவியார் குவைலிதின் மகள் கதீஜா ரலிவிடம் நடந்த செய்தியை தெரிவித்துவிட்டு தமக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என தாமும் உறுதியாக அஞ்சுவதாக கூறினார்கள். அப்போது கதீஜா ரலி அவர்கள், அவ்வாறு கூறாதீர்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களை ஒருபோதும் அல்லாஹ் இழிவு படுத்த மாட்டான். ஏனெனில் தாங்கள் உறவினர்களுடன் இணங்கியிருக்கிறீர்கள். அது மட்டுமல்லாமல் சிரமப்படுபவரின் சுமைகளை தாங்களே சுமந்து கொள்கிறீர்கள். வறியவர்களுக்கு உழைக்கிறீர்கள். விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள். உண்மையான சோதனைகளில் ஆட்பட்டோருக்கு உதவி புரிகிறீர்கள் என்றார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தந்தையின் உடன் பிறந்தவரான நவ்பல் என்பவரின் மகன் வராகாவிடம் அழைத்துச் சென்றார்கள். நவ்பல் அஸத் என்பவர் மகனும் அஸத் அப்துல் உஸ்ஸாவின் மகனுமாவார். வராகா அராமிய காலத்திலேயே கிறிஸ்தவ சமயத்தைத் தழுவியவராக இருந்தார். மேலும் அவர் ஹிப்ரு மொழியில் எழுதத் தெரிந்தவராகவும் இன்ஜீல் வேதத்தை ஹிப்ரு மொழியில் அவர் எழுத வேண்டும் என்று. அல்லாஹ் நாடிய அளவுக்கு எழுதுகிறவராகவும் கண் பார்வையற்ற பெரும் வயோதிகராகவும் இருந்தார். அவரிடம் கதீஜா ரலி அவர்கள் தந்தையின் சகோதரன் மகனே, உம் சகோதரர் மகன் கூறுவதைக் கேளுங்கள் என்றார்கள். அப்போது வரகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், என் சகோதரர் மகனே, நீ எதைக் கண்டீர், எதைக் கேட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பார்த்த செய்திகளை அவரிடம் கூறினார்கள். அதைக் கேட்டதும் வரகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இவர்தாம் மூசாவிடம் இறைவன் அனுப்பிய நாமூஸ் ஜிப்ரீல் ஆவார். என்று கூறிவிட்டு, உம்முடைய சமூகத்தார் உம்மை உம்முடைய நாட்டிலிருந்து வெளியேற்றும் சமயத்தில் நான் உயிருடன் திடகாத்திரமான இளைஞனாக இருந்திருக்க வேண்டுமே என்று அங்கலாய்த்தார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் என்னை வெளியேற்றவா போகிறார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், ஆம், நீர் கொண்டு வந்திருப்பது போன்று சத்தியத்தை கொண்டு வந்து எந்த மனிதரும் மக்களால் பகைத்துக் கொள்ளப்படாமல் இருந்ததே இல்லை. வெளியேற்றப்படும் அந்நாளை நான் அடைந்தால் உமக்கு பலமாக உதவுவேன் என்று கூறினார். அதன் பின்னர் வரகா நீண்ட நாள் வாழாமல் இறந்து விட்டார். இந்த முதற்கட்டச் செய்தியுடன் வஹி இறைச்செய்தியே சிறிது காலம் நின்று போய்விட்டது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி சொன்ன ஹதீஸ் பதிவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.